பயங்கரவாத தடை சட்டம் தமிழரசு கட்சி எம்பிகளுக்கு ஜனாதிபதி அளித்த உறுதிமொழி. ரணில் வழங்கியுள்ள 361 மதுபான சாலை உரிமங்கள் நாடாளுமன்றில் முற்றாக அம்பலம். சாணக்கியனிடம் இருக்கும் ஈஸ்டர் குண்டுவெடிப்பு சாட்சியங்கள் சபையில் பகிரங்கம். நாடாளுமன்றில் விவாதத்துக்கு உள்ளான அர்ச்சுனாவின் கருத்து. மஹிந்த ஆட்சி காலத்தில் இடம்பெற்ற மரணம் அனுர தரப்புக்கு கிடைத்த முக்கிய ஆதாரம். எதிர்காலத்தில் பயங்கரவாத தடை சட்டத்தை நடைமுறைப்படுத்த விரும்பவில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தம்மிடம் கூறியதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். சில இனவாத கருத்துக்களால் அதனை பயன்படுத்த வேண்டிய தேவை ஏற்பட்டதாக ஜனாதிபதி தெரிவித்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இடையே நேற்று மாலை ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் வடக்கு கிழக்கு இணைந்த சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு, அரசியல் கைதிகளின் விடுதலை, பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம், காணி அபகரிப்பு, காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதி உள்ளிட்ட பல விடயங்கள் குறித்து ஜனாதிபதியுடன் கலந்துரையாடியதாக இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். சுமார் ஒரு மணி நேரம் இடம்பெற்ற கலந்துரையாடலில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், பத்மநாதன் சத்தியலிங்கம், எஸ். குகதாசன், ஞானமுத்து ஸ்ரீநேசன், கவீந்திரன் கோடீஸ்வரன், இளையதம்பி ஸ்ரீநாத் மற்றும் துரைராசா ரவிகரன் ஆகியோர் கலந்து கொண்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க 2024 ஜனவரி 1ஆம் திகதி முதல் அக்டோபர் 6ஆம் திகதி வரை 361 மதுபான சாலை உரிமங்களை அரசியல் லஞ்சமாக வழங்கியுள்ளதாக சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க அறிவித்துள்ளார். அவற்றில் 172 FLA4 என்றும் மதுபான கடை உரிமங்களும் உள்ளடங்குவதாக பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் அவர் தெரிவிக்கையில் 2024 ஜனவரி 1ஆம் திகதி முதல் மேல் மாகாணத்தில் 110, தென் மாகாணத்தில் 48, கிழக்கு மாகாணத்தில் 32, மத்திய மாகாணத்தில் 22, வடமத்திய மாகாணத்தில் 45, 14 வடமேற்கு மாகாணம், ஊவா மாகாணத்தில் 30, சப்ரகமுவ மாகாணத்தில் 30 என மொத்தம் 361 மதுபான சாலை உரிமங்கள் வழங்கப்பட்டுள்ளன.
குறிப்பாக சில்லறை விற்பனை FLA 4 எனப்படும் 172 மதுபான கடை உரிமங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அதன்படி கொழும்பு 22, கம்பகா 18, களுத்துறை 8, காலி 9, மாத்தறை 5, அம்பாந்தோட்டை 5, யாழ்ப்பாணம் 5, கிளிநொச்சி 16, வவுனியா 2, மன்னார் 2, திருகோணமலை 4, மட்டக்களப்பு 1, அம்பாறை 5, கண்டி 11, மாத்தளை 6, நுவரேலியா 8, அனுராதபுரம் 4, பொலனறுவை 3, புத்தளம் 6, குருநாகல் 8, பதுளை 9, மொனராகலை 7, ரத்னபுரி 6, கேகாலை 2 என குறித்த இடங்களில் 172 FLA 4 உரிமங்கள் வழங்கப்பட்டுள்ளன. முல்லைத்தீவில் எந்த உரிமங்களும் வழங்கப்படவில்லை. இந்த உரிமங்களின் காரணமாகவே நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்களும் பார்க்குமார் என மாற்றம் பெற்றது. கட்சி மாறுவதற்கான அரசியல் லஞ்சமாக இவை பயன்படுத்தப்பட்டதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூறியிருந்ததை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன் என்று தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான தகவல்கள் தன்னிடம் உள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு சந்தர்ப்பம் கிடைக்காததால் அதற்கான ஆதாரங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய குழுக்களை தொடர்புபடுத்தி தர முடியும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்போது அவர் தொடர்ந்தும் கூறியதாவது: உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் இந்த அரசாங்கத்திற்கு பாரிய பொறுப்பு உள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து பிள்ளையானை அழைத்து விசாரணை நடாத்தினார்கள். கைது செய்வதென்பது காவல்துறையினரின் வேலை. ஆனால் உயிர்த்த ஞாயிறு தொடர்பான பல தகவல்கள் எங்களிடம் உள்ளன. இது தொடர்பாக நான் பாதுகாப்பு செயலாளருக்கு அறிவித்துள்ளேன். எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள். வாய்ப்பு கிடைத்தால் சாட்சியம் அளிக்கக்கூடிய குழுக்களை தொடர்புபடுத்தி தர முடியும் என தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நிலையில் கட்டளைக்கு முரணாக கருத்துரைத்துள்ளதாக சஜித் தரப்பிலிருந்து குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் நிலையிற் கட்டணை முறையற்ற விதத்தில் பயன்படுத்தப்பட்டமை தொடர்பில் நேற்று கருத்து பரிமாற்றம் இடம்பெற்ற போதே இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இதன்போது தாம் இனவாத ரீதியாக கருத்து வெளியிட்டதாக தெரிவிக்கப்பட்டமைக்கு எதிராக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர நிலையிற் கட்டளையின் ஊடாக கருத்துரைத்திருந்தார். இதனை அடுத்து எழுந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நாடாளுமன்றத்திலேயே இனவாதம் உருவாக்கப்படுவதாக தெரிவித்திருந்தார். கடந்த அரசாங்கங்கள் இன ரீதியாக செயற்பட்ட போதிலும் தற்போதைய அரசாங்கம் இன ரீதியாக செயற்படவில்லை. கடந்த காலங்களில் இருந்த அரசியல் தலைவர்கள் மீதான எதிர்ப்பின் காரணமாகவே தம்மை போன்ற சுயேட்சை வேட்பாளர்கள் நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். எவ்வாறாயினும் நாடாளுமன்றத்திற்குள் இனவாதம் ஏற்படுத்தப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்திருந்தார். அவரை தொடர்ந்து கருத்துரைத்த சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க, சிரேஷ்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நிலையிற் கட்டளைகளை முறையற்ற விதத்தில் பயன்படுத்துவதன் விளைவாகவே புதிய உறுப்பினர்களும் அதனை முறையற்ற விதத்தில் பயன்படுத்துவதாக குறிப்பிட்டார். இதனை ஆமோதித்து கருத்துரைத்த ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா நிலையிற்கட்டளை உரிய முறையில் பயன்படுத்தப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். அத்துடன் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா நிலையிற்கட்டளைக்கு முரணாக கருத்துரைத்துள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா குறிப்பிட்டார். மேலும் நிலையிற்கட்டளைகள் 33 மற்றும் 32 ஆகியன வாய்மூல கேள்வியுடன் தொடர்புடையவையாகும். எனினும் அதனை பயன்படுத்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா கருத்துரைப்பது முழுமையாக தவறான விடயமாகும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் சர்ச்சைக்குரிய வகையில் இடம்பெற்ற விபத்தில் உயிரிழந்ததாக கூறப்படும் ரக்பி வீரர் வாசிம் தாஜுதீனின் மரணம் தொடர்பான தொலைபேசி உரையாடல் அரசாங்கத்திற்கு கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் காவல்துறை அதிகாரி அனுர சேனாநாயக்கு மற்றும் ஏனையவர்களின் தொலைபேசி உரையாடல்களை வெளியிட மறுத்த டயலாக் நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி ஜனாதிபதியின் ஆலோசகராக நியமிக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிப் ரஹ்மான் நாடாளுமன்றத்தில் நேற்று தெரிவித்த குற்றச்சாட்டை அடுத்து விசாரணை அதிகாரிகளுக்கு தொலைபேசி தகவல்கள் வந்துள்ளதாக அரசாங்கத்தின் பிரதம கொறடர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். ரக்பி வீரர் தாஜுதீன் கொல்லப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் முன்னாள் சிரேஷ்ட காவல்துறை அதிகாரி அனுர சேனாநாயக்க மற்றும் பலர் செய்த தொலைபேசி அழைப்புகளின் தரவுகளை டயலாக் நிறுவனம் வழங்க மறுத்ததால் நல்லாட்சி அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள் நிறுத்தப்பட்டுள்ளன. எனினும் அந்த நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி கென்ஸ் விஜயசூரிய டிஜிட்டல் தொழில்நுட்ப அபிவிருத்திக்கான ஜனாதிபதியின் ஆலோசகராக நியமிக்கப்பட்டுள்ளார் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளித்த அரசாங்கத்தின் பிரதம கொறடர் நலிந்த ஜயதிஸ்ஸ தாஜ்தீனின் மரணம் தொடர்பான தேவையான தகவல்கள் புலனாய்வு அதிகாரிகளுக்கு கிடைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். தாஜ்தீனின் மரணம் தொடர்பில் உரிய விசாரணைகளை மேற்கொள்வதுடன் அதற்கு காரணமானவர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்வோம் என கலாநிதி ஜயதிஸ்ஸ மேலும் தெரிவித்துள்ளார். கலாநிதி விஜயசூரிய தன்னார்வ அடிப்படையில் பணியாற்றுவதாக அவர் கூறினார். கடந்த 2012ஆம் ஆண்டு மே மாதம் 17ஆம் திகதி நாரகேன்பிட்டியவில் இடம்பெற்ற விபத்தில் வசீம் தாஜுதீன் உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.